வணக்கம்.
வணக்கம். அமைச்சர் ஏவா வேலு ஒரு புத்தகம் எழுதியிருந்தார், கலைஞர் எனும் தாய்.
தாய்.
நல்ல அருமையான தலைப்பு. ஒரு கலைஞரோட பழகின காலங்கள்ல இருந்து எழுதியிருக்கிறாரு. அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் சூப்பர் ஸ்டார் ரஜினி உடைய பேச்சு தான் இன்னைக்கு தமிழகத்தை கலக்கிக்கிட்டே இருக்குது.
பெரிய, ஆமாம், பெரிய லெவலில்.
அவர் ஒரு யதார்த்தமாக தான் பேசினார், எதுவும் மனசில் வச்சுக்கிட்டுலாம் பேசலை. அது இந்த நாட்டில் என்ன நடக்குது, அதாவது ஸ்டாலினை புகழணுங்கிறது தான் அவருடைய பேச்சுடைய நோக்கமாக இருந்தது.
ஆமாம் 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 ஆமாம்.
அதாவது சீனியர்கள் உங்களோட உங்கள் அப்பா காலத்து ஆளுங்களையும் வச்சு நீங்கள் அடக்கி ஆண்டுகிட்டு இருக்கீங்க, அவங்களெல்லாம் எப்படி சமாளிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவர் கேட்டார்.
சாதாரண
அதுக்கு duraimurugan உக்கு பொத்துக்கிட்டு வந்துட்டு கோபம். இதை திமுக தொண்டர்கள் எப்படி பார்க்குறாங்கன்னா, அதாவது அன்னைக்கு கலைஞர் என்ன பேசணும்னு நினைக்கிறாரோ அதை முரசொலி மாறன் பேசுவார். அது கலைஞருடைய மனசாட்சி.
மனசாட்சி மனசாட்சி
இன்னைக்கு ஸ்டாலின் என்ன மனசுக்குள்ள வச்சிருந்தாரோ அதை சூப்பர் ஸ்டார் பேசி விட்டாருன்னு திமுக தொண்டர்கள் சொல்றாங்க.
இல்லை, நீங்கள் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ திமுகவில் வந்து இது பெரிய வரவேற்பு.
ம்
ரஜினியுடைய பேச்சு வந்து மிகப்பெரிய வரவேற்பு தான்.
ம்
காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லா கட்சியும் அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க.
இல்ல, திமுகவை தாண்டி பொதுமக்கள்கிட்ட இது நல்லா ரீச் ஆயிருக்கு.
நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, ஆமாம், நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த காம்படிட்டரு பெருசாக bjp சொல்கிறதே நீங்கள் யங்ஸ்டர் வந்துட்டாங்க.
ம் ம் ஆ ம் ம்
இப்போ நீங்கள் அடுத்தது விஜய் வராரு. பட் ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் நம்மளும் இதே மாதிரி சீனியர் சீனியர்னு சொல்லிட்டு இருக்காம பொது ஆட்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிறத அதோட சாராம்சம்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் ம்
நீங்கள் அதில் ரெண்டாவது சீனியருங்கிறத கட்சியில் வச்சுக்கோங்க.
அவ்வளோதான்.
உங்களுக்கு பொதுச் செயலாளர் கொடுத்துருக்குறீங்க, ஒவ்வொருத்தருக்கும் நிர்வாகிகள் முக்கியமான பொறுப்பு கொடுக்குறாங்க.
ம்
ஆனால் அதே சமயம் ஆட்சியிலையும் நீங்கள் பங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கட்சிக்காக கஷ்டப்படுற யங்ஸ்டர்ஸு எப்படி ஆர்வத்தில் வருவான் அவன், அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் தான்.
ம் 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 அதாவது சீனியர்கள் வந்து இந்த முட்டுக்கட்டையாக தான் இருக்காங்க. கட்சி வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக தான் இப்போ இருக்கிறாங்கிறது தான் இப்போ எல்லாருடைய கருத்தாகவும் இருக்கு.
ஆ அதுதான். ஏன்னா ரஜினியுடைய பேச்சு வந்து பயங்கர க கிளாப்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா.
பட்டு வந்து உண்மையிலேயே சரியாக இல்லைன்னா அன்னைக்கு முதல்வர் உட்காந்துருந்தவர் அவரே எந்திரிச்சு சிரிச்சுக்கிட்டே, இல்லை ரஜினி சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இங்கே ஒரு பெரிய அந்த அளவுக்கு கிடையாது, சீனியர்களுடைய ஆதிக்கம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
ம் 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 இல்லைன்னு சொல்லியிருக்கலாம்.
அவருமே அப்ரிஷியேட் பண்ணி என்னுடைய அருமை நண்பர் கூறிய அட்வைஸை நான் ஏற்றுக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்கிறார்.
ஆமா,
ஸோ அவர் மனசுக்குள்ளே இருந்ததை நீங்கள் சொல்லிட்டீங்களேங்கிறத அவர் ரொம்ப சந்தோஷமாக தான் எடுத்துக்கிட்டாரு.
இவர் சொல்லிவிட்டாரு.
ஸோ நீங்கள் இந்த விதத்தில் பார்க்கணுன்னா இப்போ திமுக வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது.
ம் ஆகணும். ம்
அப்போ தான் கட்சி வந்து வளரும். இல்லைன்னா திருப்பி அதே அதே பர்சன்டேஜ் தான்.
இல்ல, பழையன கழிதல் புதியன புகுதல்னு இருக்குல்ல, அது வந்துதான் ஆகணும்.
ஆமாம், நீங்கள் அப்படி ஆமாம் நீங்கள் அப்படின்னு பார்க்குறப்ப சீனியர்னு ஏன் ப்ரோ வருத்தாலும் ஒரு மூணு நாலு பேர் தானே.
இளைஞர்களுக்கு நீங்க வழி விட்டு ஆகணும். ம் ம் ஆமா.
பெருசாக எல்லாத்துக்கு மேலேயும் நீங்கள் சொன்ன நூறு பேரில் ஒரு மூணு நாலு பேர் தானே அந்த அந்த அடுப்புக்குள்ளே வர்றீங்க சீனியருங்கிற பேரில்.
ம் ஆமா ஆமா. ஆ
ஸோ நீங்கள் அவங்க வந்து நீங்கள் எது அவங்களாம் ஒதுங்கிக்கணும்.
ஒதுக்கணும்.
அது நேற்று உதயநிதி அதை சொன்னார். என்ன வார்த்தை ஒரு வார்த்தை சொன்னார்னா, நீங்களா வந்து கையை பிடிச்சி உட்கார வைக்க வேணாமா?
ம் எங்களை இளைஞர்களை
ஏன் இளைஞர்களை நீங்கள் வந்து எங்களை பிடிச்சி உட்கார வைக்கணும், அதை விட்டுட்டு நீங்களே நகர மாட்டேங்கிற மாதிரி நிற்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு.
ம்
ஏன்னா நான் ரஜினி பேசுனதே, சூப்பர் ஸ்டார் பேசுனதை நான் பேசியிருந்தா பெரிய சர்ச்சையாக இருக்கும்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
பட் அது ஒரு பேசிட்டு போனாருங்கிறத உதயநிதியும் வந்து அப்ரிஷியேட் பண்ணி தான் பேசியிருக்காரு.
ம் ம்
ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரஜினி வந்து கிட்டத்தட்ட ஒரு பழச ஏற்கனவே சொல்லுவாங்கல்ல, பதினாறு வயதுல சொன்ன ஒரே ஒரு இந்த ஒரு இதுதான் கண்டென்ட் தான், பத்த வட்டியை ப பத்த வச்சுட்டியே பரட்டாங்கிற மாதிரி ரஜினி வந்து ஒரு ஷார்ப்பாக ஒரு ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு.
ம் இல்லை, அது வந்து அந்த பேச்சு வந்து எல்லா தரப்புலையும் எடுபட்டிருக்கு, நல்லா எடுபட்டிருக்கு. எல்லாரும் அதை விரும்புகிறாங்க. அநேகமாக ஒரு ஃபாரின் போயிட்டு வந்த பிறகு ரஜினி ரஜினி பேச்சு செயல்படுத்தப்படும்னு நினைக்கிறேன்.
இதுக்கு ஒரு முற்று ரஜினிக்கு வந்து ரஜினிகார இது திமுக காரங்க கூப்பிட்டு ரஜினிக்கு பாராட்டு விழா நடத்தினாலும் ஆச்சரியப்படுறது இல்லை அந்த அளவுக்கு.
ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா சீனியர்னு சொல்கிற எல்லாமே நீங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் கட்சியில் இருந்த ஆட்களை உங்கள் வாரிசுகளை கொண்டாந்துட்டீங்க.
ம் இல்லை, வாரிசுகளை தான் கொண்டாந்துருக்காங்களே தவிர புதுசாக மக்களை இவங்க எங்கே கொண்டு வந்திருக்காங்க?
ஆ ஆ நீங்கள் ஒவ்வொரு மாவட்டம்
இன்னைக்கு இருக்க மக்களையும் இவங்க பகைச்சிக்கிட்டு தானே இருக்காங்க.
நீங்கள் வேலூரில் பார்த்தீங்கன்னா duraimurugan நீங்கள் பையனை கொண்டாந்துருக்காரு, யார் வளர்த்துருக்காரு?
ஆ ஆ ஆ ஆ
நீங்கள் கோவப்படுறாரு, நீங்கள் கோவப்படுறவர் நீங்கள் கட்சியும் வளர்த்துருக்கணும், நீங்கள் ஆட்களையும் வளர்த்துருக்கணும்.
ம் வளர்த்துருக்கணும்.
நீங்கள் நீங்கள் அதை விட்டுட்டு தான் பையனை வளர்த்துருக்கிறாரு. ஸோ இது ஒவ்வொருத்தரும் வாரிசை வளர்க்குறதுல உள்ள ஆர்வம் வந்து கட்சியில் உள்ள அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணுங்கிறது தானே எல்லாத்துடைய ஆதங்கம் இருக்குது.
ஆமாம். ம்
ஸோ அதனால் ரஜினியுடைய இந்த பேச்சு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு.
ம்
கண்டிப்பாக இதுக்கு ஒரு முழு வடிவம் கிடைக்க போகுது. எப்போ ஆமாம், ஃபாரின் போய்ட்டு பன்னெண்டு பதிமூணாம் தேதி வந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய மாற்றம் திமுகவில் இருக்கும் அப்படிங்கிறதான் எல்லாத்துடைய பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது.
ஃபாரின் போயிட்டு வந்தோடனே அப்ப ரஜினி பத்த வச்ச நெருப்பு வந்து சுடர் விட்டு எரியும்.
சுடர் விட்டு எரிய ஆரம்பிச்சிருச்சு, கீழே எரிய ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து நீங்கள் வந்து அடுத்த மாதம் பதினஞ்சு பதினாறில் சுத்தமாக எரியும், பெரிய லெவலில் எரியும்.
தெரியும். சில சீனியர்கள்லாம் இப்போ
கண்டிப்பாக நீங்கள் ஏற்கனவே முதல்வருடைய எண்ணமே அதுதான் நினைக்கிறாரு. நீங்கள் உதயநிதியை கொண்டாடுறப்ப அடுத்த ஸ்டேஜில் யங்ஸ்டர்ஸை கொண்டாடணும், சீனியர்களுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு அவர்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இப்போ தன்னுடைய ஓய்வை கருத்தில் கொண்டு தானே நீங்கள் வந்து உதயநிதியை கொண்டாடுறாரு அவர்.
ம் ஆ
அவர் அப்படி தானே சொல்லுப்பா, அவருடைய அதிகாரத்தை தான் பங்கு போடுறதுக்கு தானே உதயநிதியை கொண்டாடுறாரு.
இப்போ நாலாவது முறையா அமைச்சராக இருக்கிற எல்லாரும் காலியாகுவாங்கங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க.
அப்போ யார் யார் இருக்கா அந்த மாதிரி வகையில் பார்த்தீங்கன்னா?
எனவே duraimurugan, knneru, பொன்முடி, அது ஐபி வந்து மூணாவது முறையாக தான் இருக்கார்.
ம் ஐபி மூணாவது முறையாக இருக்கார்.
ஆமாம் ஆமாம்.
ஓ, அப்படி மூணு பேர் தான் வர்றாங்களா அந்த லிஸ்ட்டில் வர்றாங்க.
இந்த மூணு பேர் தான் வராங்க.
ஸோ அதனால் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அவங்களுக்கு ஓய்வு கொடுக்குறாங்களா இல்லையோ, அடுத்து அவங்களுடைய அதிகாரத்தை பகிர்ந்து கொடுக்கறதுக்கான விஷயமாவது முதல்வர் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பார் அப்படிங்கிறத எல்லாத்தோடைய ஒரு பேச்சாக இருக்குது.
ம் ம் எடுப்பார்.
பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம்.
இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ETamilnewsஉடன் இணைந்திருங்கள். நான் உங்கள் தாஸ்.
நான் செந்தில்வேல்.